அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாசி மாத அமாவாசை. இந்த நாள் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதில் குறிப்பாக மறந்து கூட இந்த மாசி அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசையுமே ரொம்ப முக்கியமானதுதாங்க. அதில் குறிப்பாக இந்த நாள் அன்னைக்கு இந்த விஷயம்லாம் செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மறந்து கூட இதெல்லாம் செய்யாதீங்க, அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்படி இப்போது மாசி அமாவாசை வருது. அதிலும் குறிப்பாக சிவராத்திரி, மகா சிவராத்திரி இந்த மாசி அமாவாசையோட வர இந்த நாளில் என்ன சிறப்பு, இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் இதை செஞ்சால் நல்லது அப்படின்னு உங்களுக்கு சில கருத்துக்கள் தெரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு இன்னும் ஆர்வத்தோடு நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கான ஒரு உத்வேகமாக அந்த லைக் அமையும். சரி, நாம் இப்போ அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்பு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். நான் எங்கெங்கேயோ போய் நிறைய பலன் கேட்டிருக்கேன், ஆனாலும் அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுடைய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கான அற்புதமான முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இந்த அமாவாசை நாளை பார்க்கிறோம். அதில் குறிப்பிட்டு தை பிறந்தும் கடுமையான கோடை காலத்தை நோக்கி நாம் செல்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெப்பம் சுட்டெரிக்கும் முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். அந்த வசந்த காலம் தை மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வருங்க. பல சிறப்புகள் கொண்டதாக இந்த மாசி மாதம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு கடுங்குளிர் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கும் காலம்தான் இந்த மாசி மாதம். ஆன்மீக சிறப்புமிக்க மாசி மாதத்தில் சிவராத்திரி, காரடையான் நோன்பு, ஹோலி பண்டிகை போன்ற பல திருவிழாக்கள் கொண்டாடுறோம். மேலும் பல சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் நடத்தப்படும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினமும் ரொம்பவே முக்கியத்துவம் தான். இந்த அமாவாசை நாளில் நம்ம அதிகாலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குளக்கரை மற்றும் ஆற்றங்கரைகளில் மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இந்த திதி சடங்குகளை முடித்த பின்பு தொழில் மற்றும் வியாபாரிகளில் ஈடுபடுறவங்க மாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி கழிக்க பூசணிக்காய் தொழில் அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல அதற்கு உரிய நேரத்தில் உடைப்பாங்க. இதை செய்வதால் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும், வீண் செலவுகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் மற்றும் சமீபத்தில் மறைந்த உறவினர்கள் போன்றவங்களுக்கு நாம் சேர்த்து தர்ப்பணம் கொடுக்கறதால பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் நற்கதி அடைந்து நமக்கு அவர்களுடைய ஆசி கிடைக்கும் என நம்புவதால் மாசி அமாவாசை தர்ப்பணம் செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்களும் திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு போன்றவை எல்லாம் தீரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு சிலருடைய சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்குங்க. என்னதான் அவங்க திருமணத்துக்கு முயற்சி செஞ்சாலும் அவங்களுக்கு வரன் கிட்ட வர மாதிரியே இருக்கும், ஆனால் அது தட்டி போயிடும். அப்படி இருக்கும்போது ஒரு சிலருடைய சுபகாரியங்கள் தட்டிக்கிட்டே போகும். அதாவது திருமணங்கள் போன்ற விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்ற சிக்கலை சந்திக்கக்கூடிய நபர்கள் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதால எந்த வகையான தோஷங்கள்ல இருந்தும் நம்மளால் விலக முடியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த கடமையை செஞ்சாலும் செய்யாமல் விட்டாலும் கூட பரவாயில்ல, ஆனால் முக்கியமாக இந்த மாசி அமாவாசையில் உங்களுடைய முன்னோருக்கான தர்ப்பண வழிபாடுகளை செஞ்சு முடிச்சிருங்க. இந்து சாஸ்திரத்தின்படி எல்லா அமாவாசையுமே முக்கியமானது அப்படின்னு சொன்னாலும் மாசி மாத அமாவாசைக்குன்னு தனி சிறப்பு இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு பிற மாதங்களில் அமாவாசை என்று மட்டும்தான் முன்னோர் தர்ப்பணம் செய்வாங்க. ஆனால் மாசியில் பௌர்ணமி அன்னைக்கு கூட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கினா ரொம்பவே புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாசி மாத அமாவாசை பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடியது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த அமாவாசை அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து நம்ம தூய்மையாக நீராடி விரதத்தை தொடங்கலாங்க. நம்ம வீட்டிலேயே நம்ம இருந்து கூட விரதத்தை தொடங்கலாம். ஆனால் கோவிலில் போய் தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, கோவிலுக்கு போயிட்டு வந்து அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் நல்லது தான். ஆறு குளங்களில் புனித நீராடினா இன்னும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. முன்னோருக்கு கோவில், குளம், ஆற்றங்கரை, கடற்கரையில் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். மேலும் அனைத்து சடங்குகளையும் நிறைவு செய்த பிறகு அந்தணர்களுக்கு அரிசி, காய்கறி, வஸ்திரம் இவையெல்லாம் தானமாக கொடுக்கலாம். பித்ருக்களாக கருதப்படக்கூடிய காகத்துக்கு உணவு கொடுத்த பின் நாம் உணவு சாப்பிடலாம். யாரேனும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். வீட்டில் மாலை வேளையில் விளக்கேற்றி முன்னோரை நினைத்து வழிபட வேண்டும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மாசி அமாவாசை நாளில் கண் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி உரிய நேரத்தில் பொல்லாத கண் திருஷ்டி கழித்து உடைத்தா மிக மிக நல்லது. பித்ரு வழிபாட்டுக்கு ஏற்ற இந்த மாசி அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோரை வழிபட்டால் அவர்களுடைய ஆன்மா நற்கதி அடையும், நமக்கு ஆசி வழங்கி வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எத்தனை கடவுள் நம்ம இந்த உலகத்தில் வழிபட்டாலும் சரி, எந்த கடவுளை வழிபட்டாலும் சரி, நமக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர் வழிபாடு, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் அனுமதித்தா மட்டும்தான் அது நமக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த குலதெய்வ வழிபாடும் அமாவாசையில் மறக்காமல் நீங்கள் மேற்கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் நிச்சயமாக அது நமக்கு மிகவும் நல்ல பலனாக அமையும். நமக்கு ஆசி வழங்கி வாழ்த்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள், திருமண தடை, உடல் நலக்கோளாறு இவையெல்லாம் விலகிவிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். மாசி அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பித்திருக்களை திருப்தி செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் விஷ்ணு புராணத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறதால குறிப்பாக இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு பலனாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனால் இந்த நாளை தவறு விடாமல் கடைப்பிடித்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம புராணங்களில் பார்க்கும்போது கூட அமாவாசை நாட்களில் நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்து கண்டிப்பாக கடவுளை வழிபட்டிருக்காங்க. அது அவர்களுடைய பலனையும் நிறைய பலன்களையும் கொடுத்துருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில ரொம்ப சண்டை பிரச்சனை இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவர்களுடைய அன்பையும் ஒற்றுமையும் அதிகரிக்க செய்யக்கூடிய விரதமாக கூட இந்த விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த வரைக்கும் நாம் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். அதாவது இவ்வளவு வருடங்கள் தான் கடைப்பிடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதே போல் குறிப்பாக அமாவாசை நாளில் காகங்களுக்கு உணவு வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இப்போது அதை கடைப்பிடிச்சிட்டு வரவங்களாகவும் இருப்பீங்க. ஆனாலும் குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் நாம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகள் பற்றி தெரியாதவங்க கூட இருக்காங்க. இந்த நாளில் முக்கியமாக அசைவ உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாதுங்க. அமாவாசை நாளில் அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலையும் சார்ந்திருக்கு. அதனால் அறிவியலில் சொல்லப்பட்டது போலவே அமாவாசை நாளில் நாம் இது போன்ற அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது கிடையாது. இது வரைக்கும் நான் அந்த பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கேன், அப்படி இப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இனிமேல் அமாவாசை நாளில் அசைவ உணவுகளை தவிர்த்துவாங்க. அதுவே மிக பெரும் ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த அமாவாசை நாளில் கடவுளை வழிபட்டு முன்னோரை வழிபட்டு வாங்க. அது நிச்சயமாக நமக்கு நல்லது, நன்மையே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் நாம் ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதால இது போல் நீங்களும் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான கோவிலுக்கு தான் போகணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போய் அன்னைக்கு வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்து எளிமையான உணவு வகைகளை சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கோங்க. அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக ஒவ்வொரு அமாவாசையும் ரொம்ப சிறப்புங்க. அதில் குறிப்பாக இந்த மாசி அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த அமாவாசை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.